இங்கே பாட்டி வந்து நம்ம காவேரிட்டையும் ராகினிட்டையும் நாளைக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போகிறோம், அம்மன் கோயிலுக்கு, ரெண்டு பேரும் ரெடியாக இருங்க, அதனால தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், காலையில் எதுவும் ரொம்ப டைம் எடுத்துக்கக்கூடாது, சீக்கிரமே கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிடுறாங்க. உடனே தாத்தா கேட்குறாங்க, ஏம்மா திடீர்னு கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனைகள் நடந்து போயிடுச்சு, இருந்தாலும் ரெண்டு பேருமே இப்படி வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க நம்மளோட பேரங்க ரெண்டு பேரும், அதனால் ஒரு பரிகாரம் இருக்குது, அதை போய் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னாள், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிம்மா அப்படியே ஆகட்டும், நானும் கிளம்பிடுறேன் நாளைக்குன்னு சொல்ல, என்ன நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா நானும் வரேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க, அப்போ நீங்களும் கிளம்பிருங்க சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ விஜயும் கூட நாளைக்கு நம்ம கூட கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்கும்போது ஃபஸ்ட்டு விஜய்கிட்ட ஓகேவான்னு கேட்டுக்கோமான்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட சொல்கிறாங்க நம்ம தாத்தா. விஜய்கிட்டையும் அஜய்கிட்டையும் இந்த மாதிரி நாளைக்கு கோவில் போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே விஜய் வந்து ஃபஸ்ட்டு நாளைக்கு வேலை இருக்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி, ஏங்க சும்மா சொல்லாதீங்க, அதெல்லாம் எந்த வேலையுமே இல்லை, எல்லா வேலையும் தான் நம்ம முடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம ஜாலியாக போயிட்டு வரலாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே கேட்டுக்கிறதுனால விஜயும் பார்க்குறாரு. சரி காவேரி கூட நம்மளும் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு, சரி பாட்டி நானும் வரேன்னு சொல்லிடுறாரு. ஏண்டா உன் பொண்டாட்டி சொன்னால் தான் ஓகே சொல்லுவியோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி, தாத்தா, நம்ம விஜய், காவேரி, அஜய், ராகினி 3-4 பேரும் இப்படி நாளைக்கு ரெடி ஆகிறதுக்காக எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினிக்கு பசுபதி கால் பண்ணுறாரு. கால் பண்ணி என்னம்மா பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்கும்போது, நாளைக்கு ஏதோ கோவிலுக்கு போகிறோமாப்பா, ஏதோ அம்மன் கோயிலுக்கு அந்த பாட்டி ஏதோ பரிகாரம் பண்ணணுமா, நாங்கள் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால அந்த பாட்டி ரொம்ப ஓவராக தான்ப்பா பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க பழைய காலத்து ஆளுமா அப்படி தான் இருப்பாங்க, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிப்பா நான் நாளைக்கு போகணும், அதுக்காக தான் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன்னு கேட்க, உடனே பசுபதி சொல்கிறாரு, எந்த கோயிலுமா அப்படின்னு கேட்க, இங்கே பக்கத்தில் இருக்குல்லப்பா ஒரு அம்மன் கோயில், உங்களுக்கு கூட தெரியுமே, நாம் ரெண்டு பேரும் கூட ஒரு வாட்டி போனோமே அப்படின்னு சொல்ல, ஓ அந்த கோயிலா, சரி சரி அப்படின்னு சொல்ல, ஏன்ப்பா நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இல்லை நான் வரேன்லாம் இல்லை, ஆனால் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் அப்புறமாட்டிக்கு உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னப்பா எதுவும் பிளான் எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் எந்த பிளானும் இல்லை, நான் வெளியே வேறு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எல்லோரும் கிளம்பி நல்லா ட்ரெடிஷ்னல் லுக்கில் கிளம்பியிருக்காங்க இப்படி கோவிலுக்கு போகிறதுக்காக. காவேரி வந்து சாரீலாம் கட்டியிருக்காங்க. விஜய் பார்த்துட்டு நீ வந்து சும்மா சுடிதாரை விட சாரியில் தான் நல்லாயிருக்கு அப்படின்னு வேறு சொல்லிடுறாரு. உடனே காவேரி கையில் பிடிக்க முடியல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியுமே விஜயை பார்த்து பார்க்குறாங்க. அவங்களுமே வேட்டி சட்டையில் தான் ரெடி ஆகியிருக்காங்க. என்னங்க கோவில் தானே, அதுக்காக இப்படி கிளம்பணுமா அப்படின்னு கேட்க, ஏன் உன்னைய விட நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கு பொறாமை போல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இவங்க அப்படியே இதாக இருக்காங்க, அப்படியே அப்படியே ஹீரோ மாதிரி இருக்காங்க, இவங்களை பார்த்து நாங்கள் அப்படியே பொறாமைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் கிளம்புறாங்க. ஆனால் விஜய் வந்து லைட்டாக காவேரியை பார்த்து ரசிக்கவும் கூட செய்கிறாரு. காவேரி பார்க்குற டைமில் அப்படியே திரும்பிடுறாரு. என்னங்க என்னையவே பார்த்துட்ருக்கீங்க, எனக்கு தெரியாமையே என்னை நீங்கள் சைட் அடிக்கிறீங்க போல் அப்படின்னு கேட்க, அந்தளவுக்குலாம் நீ ஒர்த்து கிடையாது, கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல உடனே பாட்டி வந்துடுறாங்க. என்ன ரெண்டு பேரும் கிளம்பி விட்டீங்களா அப்படின்னு கேட்க உடனே விஜய் பார்த்துட்டு, டேய் விஜய் ரொம்ப அழகாக இருக்குடா உனக்கு இந்த சட்டையும் வேட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாட்டி அப்போ நான் அழகா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. நீ அழகாக தான் இருக்க, ஆனால் என் பேரன் பக்கத்தில் நீ ரொம்ப கம்மியாக தான் இருக்க அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா ஓடியாந்து, அதெல்லாம் வந்து காவேரி எப்போவுமே அழகு தான், காவேரி என் பேத்தி தான் வந்து அழகாக இருக்கா ரொம்ப அப்படின்னு சொல்ல அங்கே ராகினிக்கு வந்து அப்படியே பொசு பொசுங்குது. ராகினியை பார்த்து யாருமே ஒன்றுமே சொல்ல மாட்றாங்க. அவங்க பாட்டுக்கு அப்படியே இவ என்ன அப்படியே எல்லாரும் போட்டு காவேரியவே ஏதாவது தாங்கிட்டு இருக்காங்க, எரிச்சலாக இருக்குது, இதுக்குடா அந்த வீட்டில் இருக்கோன்னு இருக்கு. முதல்ல அப்பாட்ட சொல்லி இந்த அஜய் கூட்டிகிட்டு வேற எங்கேயாவது போனால் தேவையில்ல தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நினைக்கிறாங்க. நம்ம வேற எங்கேயாவது போயிட்டோம்னா அந்த காவேரியும் நம்ம எதுவுமே பழி வாங்க முடியாது, அதுக்காகவா அந்த வீட்டுக்கு வந்தோம், அஜய் கூட தனியாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்காகவா நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த ராகினியை அந்த தாத்தா அது கொடுக்குற சப்போர்ட் தான் எல்லாமே. இந்த தாத்தா ஃபஸ்ட்டு ஏதாவது பண்ணணுன்னா இவ அடங்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப டைம் ஆச்சுப்பா, நம்ம காலையிலே போனால் தான் எல்லா பரிகாரமும் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல உடனே விஜய் கேட்குறாரு, ஆமாம் பாட்டி என்ன பரிகாரம் தான் அப்படி, எதுக்காக இதெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இல்லை விஜய் இப்படி நம்ம வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் இந்த பரிகாரம் பண்ணால் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கல்யாணம் எந்த நேரத்தில் முடிச்சிங்களோ ஒரு நேரம் காலம் பார்க்காம ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க. இதெல்லாம் வந்து பொறுமையாக பெரியவங்களால் நடக்க வேண்டிய காரியம், எதுவுமே முறையாக நடக்கலை. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறதுக்கு சரின்னே சொன்னேன். இப்படி பண்ணுனா நம்ம குடும்பத்தில் இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இனிமேல் உங்கள் ரெண்டு பேருக்கும் நிறையா நல்ல காரியம் நடக்கிறதுக்கு இருக்குது இல்லையா, அதெல்லாம் சிறப்பாக நடக்கணும்ல, அதுக்காக தான் அந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சரி என்னவோ உங்கள் மனசு திருப்திக்காக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கார் எடுத்துடுறாங்க. எல்லாரும் போகிறாங்க. எல்லாரும் போய் இறங்குறாங்க.
அப்போ இறங்குனோடனே நம்ம பாட்டி சொல்கிறாங்க, இந்த மாதிரி தேங்காய் பழம் இதெல்லாம் போய் வாங்கிட்டு வரீங்களாங்க அப்படின்னு தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ தாத்தா போக போகிற டைமில் விஜய் சொல்கிறாரு, நீங்கள்லாம் மேலே போங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போய் தேங்காய் பழம் எல்லாமே பூ எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக போயிடுறாரு. இங்கே காவேரி நான் உங்கள் கூட வரவா அப்படின்னு கேட்க, ஏன் அதை என்னால் தூக்கிட்டு வர முடியாது, நீ போ, பாட்டி கூட சேர்ந்து போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. மீதி எல்லாருமே வந்து அந்த படிக்கட்டில் ஏறிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் ஏறும்போது ஒரு சாமியார் மாதிரி ஒரு ஆள் உட்காந்துட்ருக்காரு.
அவர் பக்கத்தில் நிறையா காசு வேற எல்லாரும் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சாமியார் மாதிரி உள்ள ஆள் காவேரியை பார்த்துட்டு, நீ இந்த குடும்பத்துக்கே வந்து ஆகாதவ, நீ இந்த குடும்பத்துக்கு வந்ததுலேருந்து எல்லாம் கெட்டதும் தான் நடக்கும். இவ்வளவு நாள் இந்த குடும்பம் நல்லா இருந்திருக்கலாம், ஆனால் இனிமேல் வந்து உன்னாலேயே இந்த குடும்பம் நல்லா இல்லாமல் தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு தாத்தா சொல்கிறாரு, இது என்ன இதெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க, போங்க ஃபஸ்ட்டு, அவர் ஏதோ பைத்தியம் மாதிரி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னதை கேட்டு பாட்டி சொல்கிறாங்க, இல்லைங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, இவர் இதுக்காக தான் சொல்லணும், இத்தனை பேர் நம்மளுக்கு முன்னாடி நடந்து போகிறாங்க, யாரையுமே ஒன்றுமே சொல்லலை, எதுக்கு காவேரியை மட்டும் பார்த்து இப்படி சொல்லணும், கொஞ்ச நேரம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சாமி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி கேட்க, உடனே அந்த சாமியார் மாதிரி உள்ளவர், இவ்வளோ நாளாக நல்லா இருந்த உங்களோட குடும்பம் இந்த நிற்கிறாளே இவனாலேயே வந்து சீர்குலைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பக்கத்தில் நின்ற அந்த ராகினி நல்லா சிரிச்சுக்கிட்டு நின்றுட்டுருக்காங்க. ஆனால் அஜய் தாத்தா எல்லாரும் பார்க்கும்போது சிரிக்காத மாதிரி என்னமோ ஆச்சரியப்பட்டு கேட்டுட்ருக்காங்க. இவ வந்து உங்கள் வீட்டுக்கு வந்த நேரமே சரியில்லை, இவளோட ராசிக்கு உங்களோட பேரனுக்கும் நல்லாவே இருக்க முடியாது, ரெண்டு பேருக்கும் குழந்தைன்னு ஒன்றே பிறக்காது அப்படி இப்படின்னு இவர் சொல்கிறத கேட்டுட்டு பாட்டி அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இவளோட ராசிக்கு வந்து இவ எங்கே போனாலுமே அந்த வீடு நிம்மதியாகவே இருக்காது, இதுக்கு முன்னாடி அவள் பிறந்த வீட்லேயுமே இவனால தான் எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதே மாதிரி தான் இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இனிமேலும் அப்படி தான், இவ என்னைக்கு உங்கள் வீட்டை விட்டு போகிறாளோ அப்போ தான் உங்கள் குடும்பம் பழைய மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்ல, இவ வந்து என் பேரன் பொண்டாட்டி, இவளை எப்படி நாங்கள் வீட்டை விட்டு அனுப்ப முடியும், என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, எந்த பரிகாரமும் இல்லை, உங்கள் பேரனை விட்டு தள்ளி வைக்கிறது தான் இதுக்கு பரிகாரமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே பாட்டிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. அங்கேருந்து வர்ற விஜய் பழங்கள் பூ எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றவர் என்ன இங்கனிட்டே நின்றுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தாத்தா மேலே போகாமல் இங்கனிட்டே நின்றுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே தாத்தாவும் இல்லைப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாரு. உடனே பாட்டி, டேய் விஜய், இந்த பெரியவர் சொல்கிறத கேளுவேன், இவர் என்ன சொல்கிறாருன்னு அப்படின்னு, என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, உடனே பாட்டியும் இந்த மாதிரி காவேரி நம்ம குடும்பத்துக்கு வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையும், இவ எப்போ இந்த விட்டு போவாளோ அப்போ தான் வந்து நல்லது நடக்கும் நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமியார் சொல்கிறாருடா அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி இதையெல்லாம் போய் நீங்கள் இந்த காலத்தில் நம்பிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு காசு கிடைக்கணுங்கிறக்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, நீ தானே இவளோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் கேட்க, உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமாக போகுது. இங்கே பாரு விஜய், நம்ம சொல்லவே இல்லை, இவர் யாருன்னே நம்மளுக்கு தெரியாது, நீ தான் காவேரியோட புருஷன்னா அவருக்கு எப்படி கரெக்டாக தெரியுது, கரெக்டாக சொல்கிறாரு பாரு அப்படின்னு சொல்ல, நான் சொல்கிறது இப்போ உனக்கு வேடிக்கையாக தான் தம்பி தெரியும். நீ வந்து இவளை பிரிஞ்சு எப்போ இருக்கியோ அப்போ தான் நீ நிம்மதியாகவும் இருப்ப, உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கும் போவ, இல்லைன்னா இப்படியே தான் இருப்ப அப்படின்னு சொல்ல, இப்போ நான் எப்படி நல்லா இல்லைன்னு உங்ககிட்ட நான் சொன்னேன்னா எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. விஜய் கேட்டதுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு இப்போ புரியாது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. சிரிக்கிறத பார்த்துட்டு பாட்டி இங்கிட்ட ஃபஸ்ட்டு எதுக்கு நின்னீங்க, நீங்கள் மேலே போங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து இப்படியே பார்த்துக்கிட்டே போகிறாரு அந்த சாமியாரை. அந்த சாமியாரை பார்க்கும்போதே தெரியுது இவன் வந்து சும்மா காசுக்காக இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லார்ட்டையும் காசு வாங்கிட்டு இருக்கிறதா நல்லாவே தெரிஞ்சு போகுது. சும்மா சாமி ட்ரெஸ் மட்டும் போட்டுட்டு கழுத்தில் சும்மா ருத்ராட்சியை போட்டுட்டு இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்தா காவேரி ரொம்பவே அப்படியே வேதனையோட மாடிப்படியில் ஏறுறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் வந்து காவேரியோட கையை போய் அப்படியே போய் பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு அப்படி தலையாட்டுறாரு. ஒன்றும் நீ சோகமாக இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே காவேரி கண்ணுலேருந்து தண்ணி மட்டும்தான் வரல, அந்தளவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. ஆனால் ராகினி நல்லா சிரிச்சுக்கிட்டு காவேரியை பார்த்து நக்கல் அடிச்சுக்கிட்டு மேலே ஏறி போகிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து ராகினியை பார்த்து தான் சொல்லணும், அவர் ஏதோ மாற்றி சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன் காவேரி, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்ல ராகினி ஒரு பக்கம் என்னது என்னையை பார்த்து சொல்லணுமா, அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, உங்கள் வீட்டுக்கு இவ வந்ததுக்கப்புறம் தானே இவ்வளோ பிரச்சனையுமே வந்திருக்கு, அதுக்கு முன்னாடிலாம் இப்படி இருக்காதுன்னு அஜய் சொன்னான் என்கிட்ட, அது மாதிரி தான் இருக்குது, எதுக்கு தேவையில்லாமல் இதில் என்னைய இழுக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய்க்கு வந்து சந்தேகம் ஆயிடுது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்திருக்கு, இத்தனை பேர் வர்றாங்க, இவங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லாத இந்த ஆள் எதுக்கு காவேரியை மட்டும் கரெக்டாக குறி வைக்கணும், அப்போ இது யாரோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லா பரிகாரத்தையுமே பாட்டி நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. காவேரிக்கு வந்து ஒரு கயிறு கட்டி விட்றாங்க. இந்த மாதிரி ஐயர் வந்து மந்திரிச்சு 2 கயிறு கொடுக்க காவேரிக்கும் விஜய்க்கும் அங்கே ராகினிக்கும் அஜய்க்கும் அந்த கயிறை கட்டி விடவே பாட்டி சொல்கிறாங்க, இனிமேலாவது என் குடும்பத்தில் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும், கோவிலுக்கு வந்தால் எல்லா பிரச்சனையும் போயிடும் பார்த்தா இந்த சாமியார் வேற இப்படி சொல்லிப்புட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தா அதையெல்லாம் தூர விடுமா, காவேரியால் இப்படி பிரச்சனைலாம் நடக்கும்னு நீ நினைக்கிறியா, நீ சொல்லு, அவள் வந்ததுனால நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு நீ பார்க்க தானே செய்கிற அப்படின்னு சொல்ல, ஆமாங்க காவேரினால எந்த பிரச்சனையும் இதுவரை ஆனதில்லை தான், எனக்கு அவள் வந்ததுனாலையுமே எனக்கு சந்தோஷம்தான், அவள் வந்து துரு துருன்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாளே தவிர யாரையுமே போட்டு கொடுக்கணும் இந்த மாதிரி மாட்டி விடணும் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு துளி கூட கிடையாதுன்னு எனக்குமே தெரியும். இருந்தாலும் இவர் இப்படி சொல்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்குல்லங்க, ஏன்னா இத்தனை பேரில் நம்மளை தானே கூப்பிட்டு சொல்லியிருக்காருன்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம்லாம் வாங்கி விஜய் கொடுக்குறாரு. இதை சாப்பிட்டுட்டு உட்காருங்க கொஞ்ச நேரம், நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு விஜய் போயிடுறாரு.
அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து எல்லாரும் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ விஜய் வந்து காணோம். அப்போ பாட்டி கேட்குறாங்க, எங்கே விஜய் இந்த முன்னாடி தானே போகிறேன்னு சொன்னான், யார்கிட்டயோ போய் பேச போனானே ஃபோன் எடுத்துகிட்டு அப்படின்னு சொல்லும்போது விஜய் கரெக்டாக வந்துடுறாரு. என்ன பாட்டி கிளம்பலாமா அப்படின்னு கேட்க உடனே சரிப்பா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கிளம்புறாங்க. இவங்களை கொஞ்சம் தாமதப்படுத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ளே நினச்சிட்டு, இருங்க பாட்டி நான் வந்துடுறேன், பக்கத்தில் அந்த பிரசாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இந்த மாதிரி பிரசாதம்லாம் அவன் ஓடி வாங்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தாவும் நினைக்க, ஒரு வேளை என்னன்னு தெரில காவேரிக்கு வாங்கி கொடுக்குறதுக்கா இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே காவேரி சோகமாகவே தான் இருக்கிறாங்க. விஜய் போய் பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து காவேரிக்கு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவும் வைக்கிறாரு. அப்போ காவேரியை பார்த்துட்டு, ஏன் காவேரி நீ சாப்பிடு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்க, இல்லைப்பா வரும்போது அந்த சாமியார் சொன்னதையே நினச்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அதனால தான் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா சொல்கிறாரு. உடனே ஏ காவேரி நீ படித்தவ தானே, இதையெல்லாம் போட்டு மனசில் குழப்பிக்காத, உனக்கே தெரியாதா உன்னால தான் அந்த குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை வருதா, யாரால் வருதுன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை பார்த்து விஜய் ஜாடையாக சொல்கிறாரு. இப்போ நீங்கள் யாரை சொல்கிறீங்க, என்னைய சொல்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்ல, புரிஞ்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாட்டி கோவிலுக்கு வந்தும் சண்டையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம இங்கே கொஞ்ச நேரம் இருந்தால் நம்மளுக்கு மண்டை தான் வலிக்கும், இங்கே வந்தாலாவது நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு கோவிலுக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்தால் இங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, சரி பாட்டி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்புங்க, இதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு விஜய் சொல்ல, என்ன விஜய் இப்படிலாம் நீ போய் பிரசாதம்லாம் வாங்க மாட்டியே அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை தாத்தா இதெல்லாம் வந்து காவேரிக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாரு, நான் சொல்லலை காவேரிக்கு பிடிக்குங்கிறதுக்காக அவன் போய் வாங்க போயிருக்கான்னு, என் பேரனும் பேத்தியும் சந்தோஷமாக தான் இருக்காங்க, அந்த சாமியார் வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி சொல்லி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கே தெரியும் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எல்லாரும் இறங்கி படிக்கட்டில் இறங்கி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஜோடி வந்து நிற்கிது. அவங்கக்கிட்டையும் இதே மாதிரியே அந்த ஆளை பார்த்துட்டு இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஏம்மா நீ இவனை ஏம்மா கல்யாணம் பண்ண, இவனை கல்யாணம் பண்ணதுனால உன் வாழ்க்கையே வந்து வீணாக போயிருச்சே, நீ எப்படிப்பட்ட பொண்ணு, எப்படி உள்ள ராசி உள்ள பொண்ணு, நீ போய் இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டியே, முதல்ல இவனை விட்டு நீ என்னைக்கு விலகுறியோ அன்னைக்கு தாம்மா உனக்கு எல்லாம் நல்லதுமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் அந்த சாமியார். அதை பார்த்துட்டு பின்னாடி வர்ற பாட்டி தாத்தா எல்லாரும் அப்படியே போய் பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. விஜயும் பார்க்குறாரு. விஜய் பார்த்துட்டு உடனே போய் அந்த சாமியாரை சட்டையை பிடிச்சி தூக்குறாரு. தூக்கிட்டு, இதுதான் உனக்கு வேலையா இங்கேருந்து இப்படி சொல்லிட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்க, என்னப்பா ஏன்ப்பா இப்படி ஒரு சாமியார் அப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு 4-5 பேர் வந்து கூடிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி இது என் ஃப்ரெண்டும் என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபும் தான்.
இந்த சாமியார் இப்படி வர்ற போகிறவங்க எல்லாரையும் இப்படி மன கஷ்டத்துக்கு உண்டாக்குறான். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு வந்ததே வந்து தப்பு, இவ வந்ததுனால தான் அந்த குடும்பம் இப்படி போய் கிடக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த சாமியார் சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப மன உளைச்சலோட தான் அந்த கோயிலுக்குள்ளேயே எங்கள் பாட்டி போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என் ஃப்ரெண்டையும் ஃப்ரெண்டு ஒய்ஃபையும் இப்படி சொல்லிகிட்டு இருக்கான்னு சொல்ல, உடனே இந்த சாமியார் நான் உண்மையை தானே சொன்னேன், நான் எல்லாருக்கும் குறி சொல்கிறது கரெக்டாக தான் சொல்லுவேன், நான் உண்மையை தான் சொன்னேன், நான் எதுக்கு பொய் சொல்ல போகிறேன், இந்த பொண்ணோட ராசி நல்ல ஒரு ராசி, அதே மாதிரி இந்த பொண்ணு பிறந்த நேரம் நல்ல நேரம், ஆனால் இவ புருஷனை கட்டி இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்போ இல்லையோ அப்போ தான் அந்த பொண்ணு வாழ்க்கையில் முன்னேற முடியும். நான் சொல்கிறது கரெக்டு தானம்மா, உனக்கு வந்து ஒரு தடைக்கல்லாக தானே உன் புருஷன் இருக்கான் அப்படின்னு கேட்க உடனே அவங்க சொல்கிறாங்க, என்ன தடைக்கல்லாக இருக்கான், என் புருஷன் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியுமா ஃபஸ்ட்டு, உங்களோட முகத்திரையை கிழிக்கிறதுக்காக தான் விஜய் வந்து எனக்கு ஃபோன் அடித்து வர சொன்னார். ஆனால் நான் கூட அப்போ நினச்சேன் இந்த மாதிரி எதுக்கு நம்ம போய் நடிக்கணும் அப்படின்னு. இப்போ தானே புரியுது, இந்த கோயிலுக்கு வர்ற எல்லா குடும்பங்களையும் இப்படி கஷ்டப்படுத்துறது தான் அவங்களோட வேலையா அப்படின்னு கேட்க, நான் ஏன் இப்படி இதை ஒரு வேலையாக பண்ண போகிறேன், நான் சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒருத்தர் வந்து பணம் கொடுத்தாரே அதை வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே ஷாக் ஆயிடுது. உடனே விஜய் வந்து இவர் இப்படி சொன்னால் எதுவுமே உண்மைன்னு நம்ப மாட்டாங்க, இல்லை இருங்க நான் ஒரு வீடியோ காட்டுறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த சாமியாருக்கு காசை கொடுத்து இந்த மாதிரி இவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபு ஃபோட்டோவையும் அவரோட ஃபோட்டோவையும் காமிச்சு இப்படி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையவும் எடுத்து விட்ருப்பாரு. அதே மாதிரி அந்த சாமியாரும் காசை வாங்கிக்கிட்டு கச்சிதமாக இதை நான் பண்ணி முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதே மாதிரியே ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டும் ஒய்ஃபும் மேலே வரவே அந்த ஃப்ரெண்டோட புருஷன்கிட்ட இந்த மாதிரி சொல்ல எல்லாருக்கும் டவுட் வந்துடுது. உடனே இந்த வீடியோவை வந்து விஜய் காமிச்சிடுறாரு. அந்த சாமியார் வந்து பணம் வாங்கினதையும் நான் கரெக்டாக பண்ணி முடிச்சிடலாம், இதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஈஸி, நான் எத்தனை பேருக்கு இப்படி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கி அவரோட வேட்டிக்குள்ளே சுருட்டி அப்படியே மடித்து வச்சுருக்காரு. அதை என்ன செய்கிறாங்க, அதை மடிக்கிறதையுமே இவர் அழகாக வீடியோ எடுத்து வச்சுருக்கிறதுனால எல்லா ஜனங்களும் அதை பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு சாமியார்னு வேஷம் போட்டுட்டு எப்படி என்ன காரியம் இருந்தாலும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுக்கிட்டு கழுத்தில் ஒரு ருத்ராட்சையும் போட்டுட்டு என்னென்னமோ அவர்லாம் நடிச்சிட்ருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாரும் அடிக்க போயிடுறாங்க. இவனெல்லாம் நீங்கள் அடிக்கக்கூடாது, இவனை வந்து போலீஸில் தான் பிடிச்சி கொடுக்கணும், இந்த மாதிரி என் பொண்டாட்டியை கஷ்டப்படுத்துனதுனால தான் எனக்கு சந்தேகம்னு ஒன்று வந்துருச்சு, எதுக்கு தேவையில்லாமல் இத்தனை பேர் போகும்போது என் ஒய்ஃபை மட்டும் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் சும்மா டவுட்டில் தான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி காசு கொடுத்து பார்த்தோம். அந்த காசையும் வாங்கிட்டு இன்னொரு குடும்பத்தையும் இவன் இதே மாதிரியே நான் வாய் கூசாமல் பொய் சொல்கிறானே, இதனால எவ்வளோ கஷ்டப்படுவாங்க எல்லாரும், மனசு தானே வேதனையாகும், என் பொண்டாட்டி மூஞ்சியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அவள் எவ்வளோ நல்லவ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லவும் காவேரி அப்படியே விஜய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா கேட்குறாரு, ஏன்பா விஜய் இதெல்லாம் எப்போ போய் பண்ணுன அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா ஒரு ஃபோன் வந்துச்சுல எனக்கு, ஃபோன் பேச போகிறேன்னு அந்த சைடு போனேனே அப்போ தான் தாத்தா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நல்ல வேலை பண்ண, காவேரியோட முகத்தை பாரு அப்படியே சோகமாகவே ஆயிட்டா, இவருக்கு இதெல்லாம் என்ன வேலை, சரி இவரை இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போதே, நம்ம எதுவும் பண்ண வேணாம், நான் ஆல்ரெடி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவங்களே வந்து இவரை பிடிச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட விஜய் சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து இந்த சாமியாரை வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னைய விட்டுருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அவர் வச்சுருந்த பணம் எல்லாமே வந்து கீழே விழுகுது. இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு தான் அந்த கோயிலில் உட்காந்துட்டு எல்லாரையும் நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கியா, வா உனக்கு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு ராகினிக்கு, ச்சே, இந்த காவேரி கொஞ்ச நேரம் தான் சோகமாக இருந்தா, அதுக்குள்ளே அவள் புருஷன் இந்த மாதிரி கண்டுபிடிச்சி இப்படி பண்ணிட்டானே, இந்த கடவுள் நம்மளுக்கு மட்டும் ஏன் எப்படி சோதிக்கிறான், அவளுக்கு மட்டும் சந்தோஷத்தையே கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நல்ல வேலைப்பா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. காவேரி முகத்தில் இப்போ தான் சிரிப்பே வருது, சிரிச்சிட்டியா, உன் சிரிப்புக்காக என்னென்ன மாஸ்டர் பிளான்லாம் நான் போட வேண்டியதாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எல்லோரும் காரில் ஏறுறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, நானும் இப்படி நம்பியிருக்கக்கூடாது, இவன் சொன்னதை அப்படியே நானும் நம்பிட்டேனேப்பா அப்படின்னு. விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் நிறையா நடக்குது பாட்டி, நம்ம எல்லாத்தையும் அப்படியே நம்பிடக்கூடாது அப்படின்னு சொல்ல, சாரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ச்சே ச்சே பாட்டி, நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நீங்கள் என்ன என்ன திட்டமா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரி வந்து விஜயை பார்த்து அப்படியே கண்ணாலேயே இப்படி எனக்காக இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்களேன்னு பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பசுபதி வந்து ராகினி கால் பண்ணுறாரு. ராகினி கால் பண்ணி, என்னம்மா கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டியா, ரொம்ப சந்தோஷமாக இருப்பியே அப்படின்னு கேட்க, ஏன்ப்பா ஏன் அப்படி கேட்குறீங்க, நல்லா சந்தோஷமாக இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ல, ஏம்மா அப்படி சொல்கிற, இன்னைக்கு நடந்த சம்பவத்தில் நீ ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்ப அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு கேட்க, அதான் அந்த சாமியார் வந்து இந்த மாதிரி நான் சொல்ல சொல்லி ஒருத்தவனை அனுப்புனானே, அந்த சாமியார் வந்து இப்படிலாம் காவேரியை வந்து கடுப்பேற்றிருப்பானே, அப்போ வந்து உனக்கு சந்தோஷமாக தானே இருந்திருப்ப அப்படின்னு கேட்க, அப்பா இது உங்களோட வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம்மா நீ தான் சொன்னில்ல அந்த அம்மன் கோயிலுக்கு இப்படி வர்றோம்னு, அதனால காவேரியோட ஃபோட்டோவை அனுப்பி வச்சு இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு பணம் கொடுத்துருந்தேன். அவனுமே நான் நின்று பார்த்துட்டு தானே போனேன், நல்லாவே கச்சிதமாக எல்லாமே சொல்லி முடிச்சுட்டானே, காவேரியோட முகம் எங்கேயோ போயிடுச்சு, அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் ஒளிஞ்சிருந்து பார்த்தேம்மா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் போனேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, அதுக்கப்புறம் நான் போக வேண்டிய சூழ்நிலை நான் போயிட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நான் கவனிக்கலை, சரி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நல்லா பாட்டி காவேரியை வந்து நல்லா திட்டி விட்ருப்பாங்களே அப்படின்னு கேட்க, அதை ஏன்ப்பா கேட்குறீங்க, நீங்கள் பண்ணது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நடந்துச்சு கோவிலேருந்து நாங்கள் வெளியே வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ச்சே, இந்த விஜய் ஏன் தான் இப்படி இருக்கானோ, நான் பண்ணுற ஒவ்வொரு பிளானையுமே இவன் கெடுத்து விட்டுறானே, இந்த மாதிரி எல்லாமே நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, இந்த விஜய் மட்டும் இந்த பிளான் போடாமல் இருந்திருந்தான்னா இந்நேரம் காவேரியை இந்த பாட்டியே வந்து கொஞ்ச நாளில் வெளியே துரத்தி அனுப்பியிருக்கும். அந்த பாட்டி வந்து இப்போ அந்த காலத்து ஆளுனால கண்டிப்பாக இதையெல்லாம் நம்புன்னு பார்த்தேன், அவங்க நம்பினதெல்லாம் உண்மைதான்ப்பா, ஆனால் வந்து இந்த விஜய் பண்ண இந்த வேலைனால அந்த சாமியாரை போலீஸ் வேற பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்ல,
போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சா, அச்சச்சோ அப்புறம் அப்படின்னு கேட்க, அப்பா நீங்கள் அவன்கிட்ட டேரெக்டாவா காசு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லை இல்லைம்மா நான் அப்படி கொடுப்பேனா, இல்லை நம்ம ஆளை வச்சு தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். நல்ல வேளை அவனை போலீஸில் போட்டு வதக்குற இதில் இவன் வந்து உண்மையை சொல்லிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உண்மையை சொன்னாலும் நம்ம மாட்டிக்க போகிறதில்ல, அவன் இந்த மாதிரி நிறையா பேருக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா தான் நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் அவன்கிட்ட போய் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, இன்னொரு வாட்டி இந்த காவேரி நல்லா நம்மக்கிட்ட வசமாக மாட்டுவா, அப்போ பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வைக்கிறாங்க.